2 மில்லி மீட்டர் ஆறில் ஒரு கோள நீர் சிறுதுளி வழிநூடாக 8 சென்டிமீட்டர் மைனஸ் செகண்ட் மைனஸ் 1 முடிவு விழுகிறது. அத்தகைய 8 சர்வ சம சிறுதுளிகளின் கனவளவு உள்ள ஒரு கோள நீர்த்துளி வழிநூடாக விழும் முடிவு வேகம். இதை மாதிரி 8 மடங்கு கனளவு, விஎன் போடுறேன், இதை டிஎன் போடுறேன். கனளவு உள்ள ஒரு கோள நீர்ச்சிறுதுளி விழும்போது எவ்வளவு முடிவு வேகத்தில் விழுந்திருக்கும்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ எங்களுக்கு வழியில் விழுது, பிசுக்குமை எல்லாம் கணக்கெடுக்கணும்னு சொல்லல, அப்போ பிசுக்குமை தான் வரப்போகுது உள்ள. அப்போ ஒரு கோள நீர்த்துளி வழிநூடாக விழுந்தால் கீழே எம்ஜி இருக்கும், ஒரு மேலுதை கொண்டு தாக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த வழியிட பாகால வழியிட இந்த பிசுக்குமன்ற ஒரு விசையும் தொழிற்பட்டு கொண்டிருக்கும். இந்த இருக்கு, இந்த விசையில தான் என்னென்னா முடிவு வேகம் இருக்கு. அதாவது இந்த எஃப் டேஷுக்கு என்ன சமன்பாடுன்னு கேட்டிங்கன்னா, எஃப் டேஷ் சமன் 6 பை பிசுக்குமை ஆர்ஐ முடிவு வேகம் இவ்வளோத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு கீழ் நோக்கி தான் இயக்கம் நடக்குது. கீழ் நோக்கி என்றால் எஃப் சமன் எம்ஏ போடுவோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா முடிவு வேகத்தில் ஆர் மூடு 0, சரியா? முடிவகத்தில் என்ன அதே வேகத்தெல்லாம் போப்பது, வேக மாற்றம் இல்லை. 8 சென்டிமீட்டர் செகண்ட் மைனஸ் அதே இதெல்லாம் போப்பது, வேக மாற்றம் இல்லை. ஆர் மூடு 0, ஆர் மூடு 0 அப்போ இதை சமப்படுத்துவோமா? எப்படி எம்ஜி சய யூ சய எஃப் டேஷ் சமன் 0. ஆகவே எஃப் டேஷ் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ஜி சய யூவாக இருக்கும். ஆகவே எஃப் டேஷ் 6 பை நீட்டா ஆர்வி சமன் எம்ஜி அப்படி கணக்கில் எழுதுவோமா? வி யார கணல வீத திணிவு என்ன? அப்போ பொருள கணல அடர்த்திய ரோன்னு கூடயா சும்மா சொல்கிறேன் ரோண்டு ரோ வழியில் அடர்த்திய அல்ஃபாண்டு போடுறேன், சரியா? ரோ ஜி சய இதுலேயும் அதே கனல் தான் வந்திருக்கும். வி வழியில் அடர்த்தி ரோ இது அல்ஃபா ஜி, ஓகேவா? சரி, போட்டாச்சு. அப்போ இதுலேருந்து நாங்கள் வி எல்வாய் மாற்றினோம், we note எல்வாய் மாற்றினோம்டா. இதுலேருந்து நாங்கள் பொது எடுப்போம், விஐயும் ஜிஐயும் பொது எடுக்கிறோம். கனளவையும் இதையும் புயிர்ப்பார் முடியும் போது எடுத்தால் ரோசைய அல்ஃபா கீழே 6 பை நீட்டா ஆர் இதாக தான் இருக்க போகுது. ஏன்னா 6 பை நீட்டா ஆர் இங்கே வந்து விழ போகுது, சரியா? அப்போ முடிவு வேகம்ன்றது கனளவு புயிர்ப்பார்முடு அடர்த்திகள், அதே மாதிரி 6 பை பிசுக்குமை குணகம் ஆர். அப்போ இதில் எங்களுக்கு விளங்குற என்னண்டா, முடிவு வேகம்ன்றது கனளவின் கீழ் ஆறு. என்ன இது மட்டும்தான் மாறப்போகுது, இதில் தான் மாற்றம் ஏற்படுது, வேறு எதுலேயுமே இதில் மாற்றம் இல்லை. என்ன புயிர்ப்பார் மாறாது, இந்த அடர்த்தி மாற பொருள் 6 பை மாறலி ஆறும் ஆறு தான் இதில் ஆறு இந்த போட்டிருக்கேன். அப்போ நீர்வசம் போடுறோம் விங்கள் இது கனளவா, இந்த வி கனளவு. அப்போ இதுக்கு தான் இப்போ தொடர்பு எடுக்க போகிறோமா?
சரி, அப்போ 2 சென்டிமீட்டருக்கு பாவமா, 2 மில்லிமீட்டர் ஆறு இருக்கிறதுக்கு பாவம். 2 மில்லிமீட்டர் என்ன சொன்னான்? We note Saman we நேர சமன் கனளவெங்கில் ஆர். அப்போ வி நோட்டுற கனளவு என்னன்னு கேட்டிங்கன்னா நேர் சமன் நாலுங்கள் மூன்று பை ஆர் கணம் தானே, பை ஆர் கணம். என்ன பை ஆர் கணம்ண்டா 2 மில்லிமீட்டர் கணம் போடுறேனே, கீழ் எவ்வளவு? 2 மில்லிமீட்டர். ஓகேவா? இது we note, அதாவது வி நோட்டுண்டா 8 சென்டிமீட்டர் செகண்ட் மைனஸ் 1 நேரு சமன் நாலுங்கள் மூன்று பை 2 மில்லிமீட்டர் கணத்தின் கீழ் 2 மில்லி மீட்டர். ஆகவே எட்டுங்கள் பூஜ்ஜியம் we note தானே காணணும். இது 8 என்ன? இப்போ பெருசுக்கு காணணும் என்ன? ஐயோ பெருசுக்கும் இருக்கு என்ன? பெருசுக்கு தான் வி ஒன்னை காண ஒன்று நேர்வே சமன். இப்போ இதில் கனளவுக்கு ஆறு அதை என்ன? ஆறே கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாமண்டா இதில் எழுதுறான் ஆறே கண்டுபிடிக்கிறத எப்படின்னா இவர் ஆறு கனளவு எவ்வளவு? நாலுங்கள் மூன்று பை ஆர் கணம். இவர் 8 மடங்கு தான் இவர். அப்போ 8 தர நாலுங்கள் மூன்று பை ஆர் கணத்துக்கு ரெண்டுண்ட கணம் சமன் இதற்கு நாலுங்கள் மூன்று பை மொத்தமாக சேர்த்து ஒரு ஆர் கணம் எடுக்கிறேன். சரியா? அப்போ பார்த்தோம்டா இந்த பையா நாலுங்கள் மூணு பையன் நாலுங்கள் மூணு பையை வெட்டிட்டோம்டா 8 தர ரெண்டுண்ட கணம் சமன் ஆர் கணம். அப்போ ஆர் கணம் இங்கால வந்ததுண்டா 8உடன் ஒன்றுங்கள் மூன்று தர ரெண்டு மூன்றின் மேல் ஒன்றுங்கள் மூன்று என்ற கணத்தை இங்கே எடுத்துட்டேன். அப்போ ஆர் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 2 தர 2 ஏன்னா எட்டுண்டா ஈர நாலு ஆயிரம் எட்டு ரெண்டு மூன்று ரெண்டு ரெண்டின் மேல் மூன்று நடுக்கண்டு எழுதலாம். இந்த மூணு மூணு வெட்டோம்னா 2 தான் வரும். அப்போ ஆர் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 4 மில்லிமீட்டர். ஓகே கண்டுட்டேன். இப்போ 4 வந்துட்டே. இப்போ அப்போ நாலண்டா இதில் 4 மில்லிமீட்டர் இன்னொரு மீட்டர் சாரி கணம் கீழ் 4 மில்லிமீட்டர். சரிதானே? இப்போ நான் வெட்டு குத்து தான். வி ஒன்னுங்கள் 8 சமன் நாலுங்கள் மூன்று பை நாலு நாலுன்ற கணம் கீழே 4 தர நாலுங்கள் மூன்று பை 2 கணம் மேலே 2. அப்போ என்ன? வி ஒன்னுங்கள் 8 சமன் நாலு மூணு பைய நாலு மூணு பையை பட்டுவோம். நாலு தர நாலு தர நாலு மூணு தர இருக்குது. 4 தர 2 2 தர 2 தர 2. இந்த நாளையும் இந்த நாளையும் தூக்குவோம், இந்த நாளையும் இந்த நாளையும் தூக்குவோம், இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் தூக்குவோம். இப்போ மிச்சமாக என்ன இருக்க போகுது? இந்த 4 மட்டும் தான் இருக்க போகுது. இப்படி படுறாங்களா வந்து பெருக்கப்பட்டால் we one சமன் எத்தனை இருக்கும் நினைக்கிறேன்? எட்டுனா 32 சென்டிமீட்டர் செகண்ட் மைனஸ் என்ன. இதில் ஒரு ஒரு ஆளுக்கும் மாற்றலை நான். அப்போ 32 சென்டிமீட்டர் செகண்ட் மைனஸ் 1 தான் விடையாக இருக்க போகுது. சிம்பிளாக போட்டிருக்கேன். இது ஒரு தொடர்படுத்தினான். தொடர்படுத்திட்டு ரெண்டுக்கும் பிரதிட்டுனா இதில் நான் இடையில கண்டது என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் ஆறை கண்ணான். இந்த 8 கோலம் சேர்ந்து தான் இது ஆறே ஆக்குது. அப்போ 8 கோலத்துக்குமான கண்ணலுக்கு சமன்பாடை போட்டு எடுத்து நான் எடுத்து ஆறே கண்ணான். அப்புறம் இதில் டிரெக்டாக பிரதிட்டு விட்டேன். விட வந்துட்டு ஓகே ஒன்றுங்கள் ஒன்றுன்ட்டு.